சண்முகம் பரணி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் போகலாம். சண்முகம் பரணி எல்லாருமே குடும்பத்தோட கோர்ட்டுக்காக வராங்க. அப்போ வைஜெயந்தியும் கௌதமும் அங்கே வந்திருந்தாங்க. உடனே வைஜெயந்தி வந்து சண்முகத்திட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கள் பாரு சண்முகம், நீ என்ன நினைச்சாலும் சரிதான், அறிவழகனை எங்கிட்ட இருந்து நீ காப்பாற்றவே முடியாது அப்படின்னு சொல்லவும் உடனே சண்முகமும் சொல்கிறாங்க, அப்படியா மேடம், சரி அதே தான் பார்த்துக்கலாம் அப்படிங்கும்போது நீ என்ன பண்ணாலும் சரிதான், அவனுக்காக வாதாட போகிறதுக்காக யாரும் வரமாட்டாங்க அப்படிங்கவும், அதனால நீ நினைக்கிறது எதுவுமே நடக்க போகிறது கிடையாது, நீ தோத்து தான் போக போகிற அப்படிங்கவும், என்ன மேடம் இப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க, தப்பு பண்ணின ஒருத்தருடைய மனைவியே இந்த அளவுக்கு துணிச்சலாக பேசும்போது தப்பே பண்ணாத நானும் என் குடும்பத்தில் உள்ளவங்களும் எதுக்காக நாங்கள் பயந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வைஜெயந்தி சொல்கிறாங்க, என்ன என் புருஷனை அசிங்கப்படுத்துறியான்னு சொல்லி கேட்கும்போது நான் யாருன்னே சொல்லவே இல்லையே, அப்போ உங்கள் புருஷன் பண்ணுனது தப்புன்னு சொல்லிட்டு உங்களுக்கே நல்லாவே தெரியுது, அப்படி இருந்ததுக்கு அப்புறமா எதுக்காக என் குடும்பத்தையும் என்னையும் பழி வாங்குறதுக்காக இப்படி துடியா துடிச்சிட்டு இருக்கிறீங்க, இன்னுமல்லாவது நீங்க திருந்த மாட்டீங்களா, பாருங்க உங்க பையனுடைய வாழ்க்கையை நீங்க நாசம் பண்ணிட்டீங்க, இருக்கிறத ஒரு பையன், அந்த பையனுடைய வாழ்க்கையாவது சரியா வந்து நீங்க அமைச்சு கொடுக்க கூடாதா, நீங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவனுடைய வாழ்க்கையும் உங்க கணவர் மாதிரிக்கு தான் நடக்க போகுது அப்படிங்கவும், என்னடா பேசிட்டு இருக்கிற, என் இருக்குது ஒரே ஒரு பையன், அவனும் என் கணவர் மாதிரிக்கே ஆக போறான்னு சொல்லிக்கிட்டு சாபம் விட்டுட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஐயையோ நான் ஏன் சாபம் விட போறேன், உங்க பையனை ஒழுங்கா வளர்த்து அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுங்கன்னு தான் சொல்லிட்டு இருக்கிறேன், இப்படி அடுத்தவங்களுடைய குடும்பத்தை பழி வாங்கணும்னு சொல்லிக்கிட்டு இப்படி அலைஞ்சிட்டு இருக்காதீங்க, பாத்தீங்களா என் சட்டை கலரை பாத்தீங்களா, காலரை, அந்த காலரில் என் அப்பா முருகன் வேல் தான் இருக்குது, அவன் என்னை கண்டிப்பா காப்பாத்துவான் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வைஜெயந்தி எரிச்சலோட இருக்கிறாங்க. இவன் என்னதான் பண்ணாலும் சரிதான், எப்படி பேசுறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாரு என்கிட்ட வந்து நீ வந்து சவால் விட்டு நீ ஜெயிக்க முடியாது அப்படிங்கும் போது அதையும் நான் பாத்துடலாம், நீங்க எதுக்காக இப்படி பயந்து போய் நீங்க வந்து பேசிட்டு இருக்கிறீங்க, ஜெயிக்கிறதும் தோக்குறதுன்னு கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லவும், வா பரணி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கோர்ட்டுக்குள்ள போறாங்க. அப்போ வந்து கௌதம் வந்து வைஜெயந்தி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, பாத்தியாமா அவன் எப்படி பேசுறான் பாத்தியாமா அப்படிங்கவும் அவன் பேச்சு எல்லாத்தையும் இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் அடக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வா கௌதம் நான் போகலாம் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து நீதிபதியா வந்து நளினி தான் வராங்க. அதுக்கு அடுத்தது அவங்க வாதாடுறதுக்காக வந்து அறிவழகனுக்கு ஆப்போசிட்டாட்டு வராங்களா சிவனாண்டி, அவங்க வந்துடவும் உடனே வந்து வைஜெயந்தி வந்து கண்ணை காட்டுறாங்க. அவங்களும் சரி அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிக்கு அறிவழகனுக்காக வாதாட வந்த மணிமாறனும் வந்து அங்கே வரவும் உடனே வைஜெயந்தியை அவங்க பாக்குறாங்க. பார்த்ததுமே வைஜெயந்தியை உங்களை வந்து ஒரு முறை முறைக்கிறாங்க. உடனே வந்து அவங்களும் தலையசைக்கிற மாதிரிக்கு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே மணிமாறன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அதாவது அறிவழகனுக்காக தான் நான் வாதாட வந்தேன், ஆனா அந்த கேஸ் போற போக்க பத்தாக்கி அறிவழகன் தான் மாலதியோட கதையை முடிச்சிருப்பான்னு சொல்லிக்கிட்டு எனக்கு வந்து தெரியுது அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே பரணி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க, ரத்னாவும் அதிர்ச்சி அடைகிறாங்க.
அப்போ அறிவழகன் வந்து கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க, நான் இந்த தப்பு பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க கத்திட்டு இருக்கவும் அப்போ நீதிபதி வந்து கொஞ்சம் நீங்கள் அமைதியாக இருங்க அப்படிங்கிறாங்க. என்னது நீங்கள் திடீர்னு வந்து அறிவழகன் தான் தப்பு பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு நீங்கள் எதை வச்சு சொல்கிறீங்க அப்படிங்கவும் உடனே வந்து மணிமாறன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அறிவழகன் தப்பு பண்ணியிருக்க மாட்டார்னு சொல்லிட்டு தான் நான் அவருக்காக நான் வாதாட வந்தேன். ஆனால் இங்கே நடக்கிறத பார்க்கும்போது அந்த பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் நானே வந்து உண்மை பேச ஆரம்பிச்சிட்டேன். அதனால அறிவழகன் தான் அந்த தப்பு பண்ணியிருப்பார்னு சொல்லிக்கிட்டு எல்லா விதத்துலேயும் ஆதாரமாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், அதனால தான் நான் வந்து அறிவழகன் தான் தப்பு பண்ணியிருப்பார்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு மணிமாறன் சொல்லவும் இதை கேட்டதுமே உடனே சண்முகம் எல்லாருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து வைஜெயந்தி வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அப்போ ஃப்ளாஷ்பேக்காக ஒரு கதையை காட்டுறாங்க. அதில் வைஜெயந்தி மணிமாறனை மிரட்டுறாங்க. அப்போ மணிமாறன் சொல்கிறாங்க, நீ என்ன சொன்னாலும் சரிதான், நான் கேட்க போகிறது கிடையாது. ஏன்னா அறிவழகன் இந்த தப்பு பண்ணியிருக்க மாட்டார்னு நல்லாவே தெரியுது, எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. அதனால அறிவழகன் நிரபராதின்னு சொல்லிக்கிட்டு நாளைக்கே நான் நிரூபிச்சு காட்டுறேன் பாரு அப்படிங்கவும் உடனே வைஜெயந்தி சொல்கிறாங்க, அப்படியா உன் குழந்தை வந்து உயிரோட வேணும்னா நீ வந்து நான் சொல்கிற மாதிரி தான் செய்யணும் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னதுமே மணிமாறன் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்றீங்க மேடம் அப்படிங்கும்போது, என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், என் அதிகாரத்தை பற்றியும் உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது உன் குழந்தையும் உன் பொண்டாட்டியும் வந்து உயிரோட இருக்கணும்னா நான் என்ன சொல்கிறேனோ அதே மாதிரி தான் நீ செய்யணும். நீ அறிவழகன் தான் தப்பு பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நீ இந்த கேஸ்லேருந்து நீ விலகிடணும் அப்படிங்கிறாங்க. இதனால மணிமாறனுக்கும் வேறு வழி தெரியாமல் அவங்களும் வந்து வைஜெயந்தி போட்ட திட்டத்தில் அவங்களும் சிக்கிருந்தாங்க. இதுதான் ஃப்ளாஷ்பேக்காக நடந்திருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா சண்முகம் வராங்க. அப்போ சண்முகம் வந்து சொல்கிறாங்க, அவர் வேணா வாதாடாமல் போகலாம், ஆனால் அறிவழகனுக்காக நான் வாதாடுறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே வைஜெயந்தி உடனே வந்து எந்திரிச்சு வந்து தடுக்கிறாங்க. அப்படிலாம் வாதாடக்கூடாது அப்படிங்கும்போது அப்போ நீதிபதி சொல்கிறாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, தாராளமாக அவருக்காக நீங்கள் வாதாடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அனுமதி கொடுக்கவும் இது கெட்டதுமே சண்முகம் வந்து அவங்களுக்கு வந்து நன்றி சொல்கிறாங்க. அப்போ வைஜெயந்தி வந்து ரொம்பவே எரிச்சல் அடைகிறாங்க. அப்போ கௌதம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னம்மா இந்த மாதிரிக்கு நடந்து போச்சு அப்படிங்கும்போது, ஆமா இதை நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எப்படியோ மணிமாறன் அந்த கேஸ்ல இருந்து விலக வச்சிடலான்னு சொல்லிக்கிட்டு நான் நினைச்சேன். ஆனா சண்முகம் அந்த கேஸ்ல வந்து இந்த மாதிரிக்கு வருவான்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வைஜெயந்தி வந்து எரிச்சலோடு இருக்கவும் இந்த சண்முகத்துக்கு என்ன தெரிஞ்சிட போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அசால்ட்டா இருக்கிறாங்க. அதனால நீ கவலைப்பட வேண்டாம் கௌதம் அப்படின்னு சொல்லவும் உடனே நீதிபதியும் நீங்க வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லும் போது அப்ப சண்முகம் வந்து ஒவ்வொரு கேள்வியா அறிவழகன்ட்ட கேட்டு இருக்கவும் அறிவழகனும் அதுக்கு தகுந்த மாதிரிக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா அப்போ வந்து சிவனாண்டியை தான் காட்டுறாங்க. சிவனாண்டி வந்து சொல்றாங்க, ஆமா நீங்க இப்படிலாம் கேள்வி கேட்டுட்டு இருக்குது, ஏற்கனவே இந்த கேள்விக்கு பதில் எல்லாமே அறிவழகன் சொல்லியாச்சுது, புதுசா வேற என்ன வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் புதுசாவா கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா துரையை வரவழைக்கிறாங்க. அப்ப துரை வரவும் துரையை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத வைஜெயந்தி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே கௌதம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அம்மா இது மாலதியோட அண்ணன் ஆச்சு அப்படிங்கும்போது, ஆமா இவன் எப்படி இங்க வந்தான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், அடுத்து அங்க பார்த்தோம்னா வந்து நீதிபதி வந்து சொல்றாங்க, நீங்க எது சொல்றா இருந்தாலும் வந்து கூண்டுக்குள்ள வந்து சொல்லுங்க அப்படிங்கவும், அப்ப தோரா அங்க வராங்க. வந்ததுமே இதை பத்தி நீங்க வந்து என்ன சொல்ல போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இந்த கேஸை பத்தி நீங்க என்ன சொல்ல போறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்கவும் உடனே வந்து தோரா வந்து சொல்றாங்க, அதாவது மாலதி என்னுடைய தங்கச்சி தான் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மாலதியை அங்க வரவழைச்சது, அவளுக்கு இந்த ஸ்கூல்ல வந்து சேர வச்சது எல்லாமே வந்து வேற யாரும் கிடையாது, வைஜெயந்தி மேடம் தான் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே வைஜெயந்தி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவன் எல்லா உண்மையும் சொல்ல வந்துட்டான் போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும், அப்ப கௌதமும் சொல்றாங்க, என்னம்மா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்ப குரு வந்து வைஜெயந்திட்ட கேக்குறாங்க, என்ன மேடம் இந்த மாதிரிக்கு வந்து இந்த துரை வந்து இப்படி சாட்சி சொல்லுவான்னு சொல்லிட்டு நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே, அவன் உங்களுக்கு எதிரால சாட்சி சொல்லுவான், அது மட்டும் இல்லாம அவனை வந்து நீங்க வெளியே கொண்டுட்டு வந்துருந்தீங்கன்னு சொல்லிக்கிட்டு அவனை வந்து உள்ள கொண்டு வச்சிங்க, ஆனா அதுக்கப்புறம் அவனை நீங்க ஏற எடுத்து கூட பார்க்கல, அதனால எப்படியும் அவன் உங்க மேல கோபத்துலதான் இருப்பான், அது மட்டுமா அவன் தங்கச்சியோட கதையும் முடிஞ்சு போச்சுது, இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தான் சொல்லிக்கிட்டு உங்களை பழி வாங்குறதுக்காக உங்களுக்கு எதிராக அவன் சாட்சி சொல்ல வந்துட்டான் போலுக்கு அப்படின்னு சொல்லவும், இது கெட்டதுமே வைஜெயந்திக்கு என்ன பண்ணுதுக்குன்னு தெரியல. அடுத்து பார்த்தோம்னா சண்முகம் வந்து அவங்க துரை கிட்ட கேக்குறாங்க, மாலதி எந்த காரணத்துக்காக அங்கே வந்தாங்க, அவங்களுக்கும் அறிவழகனுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாமே கேட்டுட்டு இருக்கவும் துரையும் அதுக்கு தகுந்த மாதிரிக்கு எல்லா பதிலுமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து துரை சொல்றதை பார்த்துட்டு அறிவழகனுக்கு ஒரு நம்பிக்கை வந்துருச்சுது. அது மட்டும் இல்லாமல் ரத்னாவும் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. இப்போ பரணி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ரத்னா பாத்தியா உங்க அண்ணன் எப்படி வாதாடுதாருன்னு, கண்டிப்பா வந்து அறிவழகனை நிரபராதின்னு சொல்லிட்டு நிரூபிச்சிருவாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த வைஜெயந்தியை உள்ள தள்ளணும்னு சொல்லிக்கிட்டு சண்முகம் எல்லா ஆதாரத்தையும் கரெக்டாக அவன் கொண்டுட்டு வந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அடுத்ததா வந்து துரை வந்து சாட்சி சொல்லி முடிச்சிருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெங்கடேசை வரவழைக்கவும் வெங்கடேசும் வந்து வைஜெயந்திக்கு எதிராக வந்து அவங்களும் சொல்றாங்க. இதெல்லாம் கிட்டதுமே வைஜெயந்தி வந்து எந்திக்கிறாங்க. எந்திரிச்சதுமே அவங்க கத்த ஆரம்பிச்சிருந்தாங்க, இங்க பாருங்க மேடம், இவன் வந்து எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில எனக்கு அவனுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அதனால இந்த கேஸ்ல சிக்க வைக்கிறதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் சண்முகம் வந்து ஜோடிச்சு வச்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லவும் உடனே சண்முகம் வந்து சிரிக்கிறாங்க. அதாவது ஜோடிச்சு வைக்கல, எல்லாமே நான் ஆதாரத்தோட தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் அப்படின்னு எல்லா ஆதாரத்தையும் வந்து நீதிபதி கிட்ட காட்டவும் அவங்களும் வந்து எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரிக்கு அவங்க வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வெங்கடேசன் வந்து வைஜெயந்திக்கு எதிராக வந்து அவங்க எல்லாத்தையும் சொல்லவும் இதெல்லாம் கேட்டதுமே குரு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மேடம் கேஸ் போற போக்க பார்த்தாக்கி கண்டிப்பா உங்களை அரெஸ்ட் பண்ணிடுவாங்க போலுக்கு அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு குரு நீ பேசாம இருக்க மாட்டியா என்ன, நானே எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுது, சண்முகம் வந்து வைஜெயந்தி தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லிக்கிட்டு அரெஸ்ட் பண்ண வச்சிட போறாங்க. அடுத்து என்ன நடக்க